ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். படிப்படியாக நம்ம விட்டு நம்முடைய கடன் சுமை விலகிறதுக்கான ஒரு எளிமையான ஒரு உப்பு பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமானை நினைத்து குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் வணங்கிக்கிட்டு நீங்கள் இந்த இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் வாங்கி வந்த கல்லுப்பை நீங்கள் வைக்கணும். வைத்து உங்களுடைய வேண்டுதல்களை வைங்க. உங்களுடைய ஒட்டுமொத்த கடனும் நிச்சயமாக அடையும். முழு நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முதல்ல இதற்கு நமக்கு கல்லுப்பு தேவை. சாதாரண கல்லுப்பு தான், மளிகை கல்லை வாங்கிக்கோங்க. கல்லுப்பு வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் நீங்கள் வாங்கிக்கோங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்த புது கல்லுப்பில் தான் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை மதியானம் ஒரு மணிலேருந்து ஒன்று முப்பதுக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. அபரிவிதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு பின்னால் என்ன காரணம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை குறிப்பிட்ட இந்த நேரத்தில் குளிகை நேரமும் வரும். இந்த நேரத்தில் செவ்வாய் வரையும் இருக்குது. கடன் குறைய பரிகாரம் செய்வதற்கு அதிசக்தி வாய்ந்த நேரம் தான் இது. இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கோங்க. ஒரு தாம்பாள தட்டை எடுத்து அதில் கல்லுப்பை நீங்கள் பரப்பி வைக்கணும். அந்த கல்லுப்பில் உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது அந்த கடன் தொகையை உங்கள் வலது ஆள்காட்டி விரலால் எழுதிக்கோங்க. அந்த கல்லுப்புக்கு மேலே உள்ளங்கைகளை வைத்து மகாலட்சுமி தாயே என்னுடைய கடன் சுமை படிப்படியாக குறையணும் அப்படின்னு மனமுருகி வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கல்லுப்பு அப்படியே ஒரு மண் குடுவையில் கொட்டிக்கோங்க. சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஆனால் கண்டிப்பாக மண் பாத்திரத்தில் தான் நீங்கள் கொட்டணும். கொட்டிட்டு பூஜை அறையில் போய் வைங்க. பூஜை அறையில் வந்து அந்த குடுவையை எங்கே வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில் நீங்கள் வைக்கணும். வடக்கு திசைங்கிறது குபேரருக்கு உரியது. அதனால் நீங்கள் இதை நீங்கள் வடக்கு திசையில் தான் வைக்கணும். பூஜை அறையில் இருக்கக்கூடிய வடக்கு திசையில் வைங்க. பத்து நாள் அந்த கல்லுப்பு பூஜை அறையிலே இருக்கட்டும். தினமும் அதுக்கு ஊதுபத்தி நீங்கள் ஏற்றி அந்த கல்லுப்புக்கு காட்டுங்க. கடன் சுமை குறையணும்னு மனசார வேண்டிக்கோங்க. மனமுருக முருகப்பெருமான்கிட்ட வணங்கிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உரியது. எந்த பரிகாரம் வழிபாடு செய்தாலும் நம்ம குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கிட்டு நம்ம செஞ்சோம்னா அது நமக்கு முழு முழுமையாக வெற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்லுப்பை பயன்படுத்தி தான் நம்ம வந்து இந்த பரிகாரத்தை செய்கிறோம். கல்லுப்புக்கு கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரோட அம்சம். அப்போ மகாலட்சுமி தாயாரையும் மனதார நீங்கள் வணங்கிக்கணும். நீங்கள் இந்த மூணு தெய்வத்தையும் வணங்கிக்கோங்க. இந்த கல்லுப்பை வந்து அப்படியே இருக்கட்டும். அடுத்த செவ்வாய்க்கிழமை இந்த கல்லுப்பை எடுத்துட்டு உங்களுடைய உள்ளங்கையாலேயே நீங்கள் வந்து அந்த தண்ணி, நல்ல தண்ணி வச்சுக்கோங்க. அதில் கரைச்சி விட்டு அதை வந்து சிங்கில் இல்லைன்னா மண்பாங்கான இடத்துல கொட்டிடுங்க.
அதுக்கப்புறம் திரும்பவும் அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை அன்று கல்லுப்பு வாங்கி இந்த பரிகாரத்தை அந்த குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்துல வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் செய்யணும். இப்படி செய்யும் பொழுது படிப்படியாக உங்கள் கடன் குறைவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். மூன்று வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது உங்களுடைய கடன் சுமை குறைவதை நீங்கள் உணர்வீங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டிற்குள் வருவாங்க. உங்களுடைய கஷ்டத்தை தீர்த்து வைப்பாங்க. முருகப்பெருமான் நிச்சயமாக அதுக்கான வழிகளை நமக்கு காட்டி கொடுப்பாங்க. கோடி கோடியாக லட்ச லட்சமாக பணம் வந்து நம்ம கடன் வாங்கியிருந்தாலும் கூட இதை செய்யலாம். முக ரொம்பவே குறைந்த அளவு கடன் வாங்கியிருக்கிறவங்களும் நீங்கள் இதை செய்யலாம். எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்தையும் முழு மனதோட ஆத்மார்த்தமாக செய்யுங்க. அதில் நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை வேலை கிடைக்கணும், வேலை சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் தீர்வதற்கு, கடன் சுமை தீர்வதற்கு, நோய்கள் தீர்வதற்கு, இப்படி எல்லாத்துக்காகவும் நம்ம செவ்வாய்க்கிழமையில வந்து முருகப்பெருமானை வேண்டி இந்த ஒரு தீபம் ஏற்றும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஒரு சின்ன தாம்பாளத்தட்டில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு வைத்து அதில் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. சிகப்பு நிற திரி போட்டு தீபம் ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. இதை வந்து செவ்வாய் உரையில் செவ்வாய்க்கிழமையில் காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது எந்த நேரத்தில் வேணாலும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். குறிப்பாக வேலை இல்லாமல் தவிக்கிறவங்க, வேலை தொடர்பான அத்தனை பிரச்சனைகளும், அதாவது வேலை இல்லாமல் தவிக்கிறவங்க, உயர் பதவிக்கு போகணுன்னு நினைக்கிறவங்க, நல்ல ஒரு அரசாங்க வேலை கிடைக்கணும், இந்த மாதிரி அவங்க எல்லாருமே வந்து இந்த தீபத்தை செவ்வாய் உரையில் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா வெகு விரைவிலேயே உங்களுடைய வேண்டுதல் வந்து நூறு சதவீதம் நடக்கும். ரொம்பவே அதி அற்புதமான ரொம்பவே ஒரு சூட்சுமமான வழிபாடு தான் இந்த கல்லுப்பு பரிகாரம். இதை வந்து செய்து பாருங்கள். நம்ப முடியாத அளவுக்கு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்கும். முருகப்பெருமானை மனதார வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. மூன்று செவ்வாய்க்கிழமை செய்து பாருங்கள். அடுத்தடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு நீ உங்களுக்கு நீங்களே வந்து ப்ரிப்பேர் ஆவீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு இதில் நல்ல நல்ல நன்மைகள் கிடைக்கும். முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க. எது செய்தாலும் முழு நம்பிக்கையோடு செய்தால் மட்டும்தான் அதில் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஒரு துளியும் நம்பிக்கை இல்லாமல் செய்யாதீங்க. முருகப்பெருமானை நினைத்து செய்யுங்க. நிச்சயமாக அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை அன்று எப்பொழுதுமே ஒரு கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, ஒரு ரெண்டு மிளகை சும்மா சாதாரணமாக நீங்கள் குளிக்கிற பக்கெட்டில் போட்டுட்டு அந்த அதை வந்து நீங்கள் குளிச்சுக்கிட்டு வாங்க.
நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வறுமை தரித்திரியம் விலகும். இதெல்லாம் வந்து செவ்வாய்க்கிழமையில் நம்ம செய்யணும். ஏன்னா கடன் பிரச்சனைக்கு மூல காரணம் செவ்வாய் பகவான். கடன் தீரணும், நிலம் வாங்கணும், நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தீரணும், வேலை கிடைக்கணும், இப்படி அனைத்திற்குமாக அனைத்திற்கும் நம்ம செவ்வாய் பகவானை வணங்கணும். அவருக்கு அதிபதி முருகப்பெருமான். இதை நம்ம வணங்கினாலே முருகனோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.